Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் சொந்த வீடுகளை எதிர்பார்த்திருப்போருக்கு மகிழ்ச்சியான செய்தி. அதிகாலையில் கோர விபத்து, பெண்கள் உட்பட மூவர் பலி, 4 பேர் படுகாயம். அஸ்வெசும நலன்புரி திட்டம் விரைவில் ரத்து செய்யப்படுமா? அரசு அதிகாரிகளுக்கான வாகன அனுமதி எழுந்துள்ள சிக்கல். போலீசாருக்கு தகவல் வழங்கியவர் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு. கிரிப்டோ கரன்சி தொடர்பில் மத்திய வங்கி அதிரடி. பயங்கரவாத தடை சட்டத்தை விட பாரதூரமான சட்டம் அரசின் திட்டம். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. காவடி ஆடிக்கொண்டிருந்த 20 வயது இளைஞர் மரணம், அதிர்ச்சியில் உறவுகள். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் 9 லட்சம் குடும்பங்கள் வசிப்பதற்கு சொந்த வீடுகளை எதிர்பார்த்து காத்திருப்பதாக தேசிய வீடமைப்பு மேம்பாட்டு அதிகார சபை தெரிவித்துள்ளது. தேசிய வீடமைப்பு தினத்தை முன்னிட்டு சொந்த வீடுகளை எதிர்பார்த்து காத்திருக்கும் சுமார் 1300 குடும்பங்களுக்கு வீடுகள் வழங்கப்படும் என்று அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் ஒரே நாளில் பொதுமக்களிடம் ஒப்படைக்கப்படுவது இதுவே முதல் முறை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த ஆண்டு தேசிய வீடமைப்பு மேம்பாட்டு அதிகார சபையின் உதவி திட்டத்தின் கீழ் 3000க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட உள்ளன. மேலும் கடன் திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 2500 வீடுகள் கட்டி முடிக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாரம்பல குருநாகல் பிரதான வீதியில் சம்பவித்த கோர விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் படுகாயமடைந்த 4 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாரம்பல நகருக்கு அருகில் லொரி மற்றும் பேருந்து மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகலில் இருந்து நாரம்பல நோக்கி சென்ற லொரி கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் வலது பக்கமாக திரும்பி கட்டுநாயக்கவிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
ஆண், 2 பெண்கள் மற்றும் லொரியில் பயணித்த 2 குழந்தைகள் காயமடைந்து நாரம்பலம் மற்றும் குருநாகல் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். லொரியின் ஓட்டுநர், அதில் பயணித்த ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் பொலனறுவையைச் சேர்ந்த 41, 80 மற்றும் 82 வயதுடைய மூவராகும். 40 வயதுடைய 41 வயதுடைய பெண் ஒருவர், 16 மற்றும் 9 வயதுடைய 2 சிறுமிகள் குருநாகல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் விபத்து குறித்து நாரமல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதைய அரசாங்கம் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே குறிப்பிட்டுள்ளார். மேலும் அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டதாகவும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான ஒரு நிலையில் அரசாங்கம் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் காரணமாக வறுமையில் நிலையிலுள்ள மக்கள் மற்றும் பொருளாதார ரீதியில் பின்தங்கியுள்ள மக்கள் பலர் நன்மை அடைந்து வருகின்றார்கள். இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குற்றம் சுமத்தியுள்ளமை பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அரசு சேவையின் மூத்த அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட வரியில்லா வாகன அனுமதிகள் எதிர்வரும் பாதீட்டில் மீண்டும் வழங்கப்பட வாய்ப்பில்லை என தகவல் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே வழங்கப்பட்ட சுமார் 23,000 அதிகாரிகளுக்கான அனுமதிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் மேலும் அதிகாரிகள் இந்த வசதிக்கு தகுதி பெறுகின்றனர். எனினும் சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்த இலக்கான ஆண்டு இறுதிக்குள் 7 பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு இருப்பு இலக்கை அடைவதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த வசதியை நிறுத்தி வைப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக ஆங்கில ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதற்கு அமைய 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான 8 மாத கால பகுதியில் நாட்டுக்குள் வாகன இறக்குமதிக்காக 1007.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான வெளிநாட்டு பிரிவு செயல்திறன் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் அதிகபட்ச வாகன இறக்குமதி செலவு கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிவாகியுள்ளதாகவும் அதற்காக 255.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. எல்பிட்டிய ஓபத்தவில் உள்ள ஒரு வீட்டின் மீது நேற்று இரவு துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த நபர் ஒருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் வீட்டில் இருந்த எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. துப்பாக்கிச் சூட்டின் போது வீட்டின் ஜன்னல் பகுதி சேதமடைந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. போதைப்பொருள் குறித்து போலீசாருக்கு தகவல் அளித்ததற்கு பழிவாங்கும் நோக்கில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் குறித்து எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சர்ச்சைக்குரிய கிரிப்டோ கரன்சியை கையாள்வதற்கான அறிவியல் வழி குறித்து கொள்கை முடிவுகளை எடுக்க உயர்மட்ட குழுவை நியமிக்க இலங்கை மத்திய வங்கி அரசாங்கத்திற்கு முன்மொழிந்துள்ளது. இந்த தேவை குறித்து நிதி அமைச்சகத்திற்கு இலங்கை மத்திய வங்கி ஒரு கடிதத்தையும் அனுப்பியுள்ளது. நிதி அமைச்சக வட்டாரங்களின்படி இந்த நடைமுறைக்கு அரசாங்கமும் ஒப்புக்கொண்டுள்ளது. அரசாங்க அமைச்சர்கள் சமர்ப்பித்த சொத்து அறிவிப்புகளில் அவர்கள் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது சமீபத்திய நாட்களில் சமூகத்தில் ஒரு சூடான விவாதத்தை உருவாக்கியுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிடவும் மிகவும் பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதே அரசின் திட்டம் என ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை மறந்துவிட்டே அரசு செயல்படுகின்றது. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலேயே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் பற்றி அதிகளவில் பேசப்பட்டது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திசை திருப்பும் நோக்கிலேயே இவ்வாறு செயற்பட்டனர். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிட மிகவும் பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கே ஆளும் கட்சி முற்படுகின்றது. மன்னாரில் மக்கள் எழுச்சி ஏற்பட்டுள்ளது. அதாவது சிறிய நேபாளமாக மன்னார் மாறியுள்ளது. இவ்வாறான மக்கள் எழுச்சிகளை ஒடுக்குவதாக இருந்தால் ஆளும் கட்சிக்கு அடக்குமுறை என்பது அவசியம். அதனால் தான் பயங்கரவாத தடை சட்டத்தை விடவும் பாரதூரமான சட்டத்தை கொண்டுவர முற்படுகின்றனர். அதேபோல மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஆளுங்கட்சி மௌனம் காக்கின்றது. எல்லை நிர்ணய விவகாரத்தை காண்பித்து இழுத்தடிப்பு இடம்பெறுகின்றது. கிரிக்கெட் மைதானத்தை அமைத்து வடக்கு மக்களை ஏமாற்ற முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். நடப்பாண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை வந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 17,25,494 இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி கடந்த செப்டம்பர் மாதத்தில் 1,58,971 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவிலிருந்து 49,697 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதுடன் இது 31.3 வீதமாகும். அத்துடன் கடந்த செப்டம்பர் மாதத்தில் பிரித்தானியாவிலிருந்து 10,527 பேரும், ஜெர்மனியிலிருந்து 9,344 பேரும், சீனாவிலிருந்து 10,527 பேரும் மற்றும் பிரான்சிலிருந்து 5,144 பேரும் இலங்கைக்கு வந்துள்ளனர். இவர்களில் 3,75,292 சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்தும், 1,22,144 பேர் ரஷ்யாவிலிருந்தும், 1,61,893 பேர் பிரித்தானியாவிலிருந்தும் வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. அம்பலாங்கொடை மாதம்பேயில் உள்ள கவிசுத்தர ராமைய விகாரையில் ஏற்பாடு செய்த ஊர்வலத்தின் போது காவடி நடனம் ஆடிக்கொண்டிருந்த 20 வயது இளைஞர் ஒருவர் திடீரென உயிரிழந்ததாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் எட்ஸ்கந்துர தனமத்தேகம பகுதியைச் சேர்ந்த PM Mahisa Prabhashana என்ற 20 வயது இளைஞர் உயிரிழந்துள்ளார். மதம்பே நகர வீதிகளில் ஊர்வலம் சென்று கொண்டிருந்த போது காவடி நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞர் நோய்வாய்ப்பட்ட நிலையில் பலப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். கிரிக்கெட் வீரரான உயிரிழந்த இளைஞருக்கு எந்தவிதமான தொற்று நோயும் இல்லை என்றும் இளைஞனின் மரணம் நினைத்து பார்க்க முடியாதது என்றும் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழ் ஒலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.